விஜய் நாக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, அவர் நாலு ரூம்குள்ள உட்காந்துன்னு இருக்காரு, அவருக்கு எதுவுமே தெரியாது அரசியல் பத்தி, இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, நாட்டு மக்கள் பிரச்சனை தெரியுமா, அரசியல்னா என்னன்னு தெரியுமா, தமிழ்நாட்டோட ஒரு பூலோகத்துல இருக்கிற அரசியலோட மாண்பு என்ன தெரியுமா, இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்களே, ஜாகிரபிக்கலா இருக்கிற பாலிடிக்ஸ் இதெல்லாமே அவருக்கு தெரியுது. Is the most brilliant man of politics நான் சொல்வேன். சினிமா மாதிரியா பண்றாருன்னா முன்னாடி நாளே ஒரு அறிவிப்பு தெரிவிச்சிருக்கலாம், நாளை வாருங்கள் பெரியார் சிலைக்கு மாலை போடுறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை வந்துருச்சு. புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் கொடுத்துட்டாரு வச்சுங்க, ஆனந்த் அண்ணன் கொடுத்துட்டாரு பொதுச் செயலாளர், தலைவர் வந்து போட போறாருன்னு. எக்மோர்ல அவர் போட்ட இடம் என்னவா இருந்திருக்கும்? ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் வந்திருப்பானுங்களா? ஸ்தம்பிச்சிருக்குமா அந்த இடமே? அவர் எதுவுமே பேசல, எதுவுமே சொல்லல, வெளியில கூட தெரியல. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்த்து போட்டாரு ட்விட்டர்ல, மோடிக்கு போட்டாரு, அடுத்தது பெரியாருக்கு போட்டார், முடிஞ்சிருச்சு, என்ன அவ்வளவுதான்ப்பா பண்ணிட்டாருப்பா அப்படின்ற இருக்கும்போது அரசியல்னா என்னங்க, கூட்டத்தை காட்டணும், ஸ்டண்ட் அடிக்கணும், மாஸ் காட்டணும் அப்படின்றது இல்லாம குவான்டிட்டி இல்லை குவாலிட்டி, அரசியலை குவாலிட்டியாக மாற்றக்கூடிய ஒரு தலைவனாக நாங்கள் பார்க்கிறோம். அவர் ஒரு தனியான ஒரு யுனிக்கான தலைவர். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வேண்டாம். ஆத்மாத்மா இரு, உண்மையா இரு, நான் மரியாதை செலுத்துறேன், நான் போறேன், நான் ஏன் மத்தவனை கூட்டு வந்து நிக்கணும், உனக்கு வேணா நீ போய் செல். அவர் கட்சியில இருக்க வேற யாரையும் தடுக்கலையே. எம்ஜிஆருக்கு அப்புறம் எத்தனையோ கட்சி நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க, அவர் ஆரம்பிச்சார், இவர் ஆரம்பிச்சார், இப்படி இப்படி லைனா சொல்லிட்டே வராங்களா. அவங்க எல்லாருமே தோத்துதானே போனாங்க கடைசி இவர் வரைக்கும். கடைசியா இருக்கிற ரெண்டு பேர் எடுத்துப்போமே, இவருக்கு அண்ணன் ஸ்தானத்துல இருக்கிற ரஜினி சார் எடுத்துப்போம், கமல் சார் எடுத்துப்போம். ரஜினி சார் என்ன சொன்னாரு, ஒன்று ஆன்மீக அரசியலை நான் எடுக்க போறேன்னு. செல்ஃபே எடுக்கல. அவருக்கு நல்லா தெரியும், எனக்கு வந்து திமுக மேல எனக்கு பெரிய ஒரு ஈடுபாடு கிடையாது, அதிமுகவை பிடிக்காது, எனக்கு திராவிட அரசியல் பிடிக்காது. நான் ஓப்பனா சொல்றேன், எங்களுக்கு திராவிட அரசியல் பிடிக்காதுன்னா ஊழல் வாழ்ந்த லஞ்சமும் ஊழலும் அனைத்தும் உள்ள ஒரு கட்சி அது. திராவிடம், உண்மையான திராவிடம் என்னன்னு நான் ப்ரூவ் பண்றேன்னு தான் வர்றாரு. ஆனா இவங்களோட இது வரைக்கும் இவங்க காமிச்ச திராவிடம் என்னத்துக்கும் இவர் காமிச்ச திராவிடத்துக்கு வித்தியாசத்தை நீங்க பாப்பீங்க.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள் இணைச்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ சமீபத்தில் பெரியார் திடலுக்கு போய் விஜய் அவர்கள் மரியாதை செலுத்தின ஒரு விஷயம் வந்து ஒரு பாராட்டிற்குரிய ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் மூத்த பத்திரிகையாளர் சொன்ன ஒரு விஷயம்தான் பரபரப்பாக்கியிருக்கு. விஜய் அவர்கள் மரியாதை செலுத்தும் போது அந்த பொட்டு இல்லையே, விஜயனுடைய லெட்டர் பேட்லலாம் அந்த பொட்டு இருக்கு, அந்த பொட்டு எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேட்டிருக்காரு. சினிமா மாதிரி அரசியல்லையும் விஜய் வந்து கெட்டப் போடுறாரா?
அவர் கெட்ட போகணுன்ற அவசியமே கிடையாது. இது இந்த வந்து அவர் பொட்டு வச்சாரு வைக்கலன்றலாம் வந்து ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர் அது ஏன் அந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரண விஷயம், இதை வந்து ஒரு பெருசாக எடுத்து அதை ஒரு பின் பாயிண்ட் பண்ணி பேசினா அவருக்கு ஏதோ ஒரு குறை சொல்லணும்னு சொல்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். Number one point. Number two point, அவர் சினிமா மாதிரி அவர் வந்து நடிக்கிறாருன்னு சொன்னீங்க வச்சுக்கோங்களேன்.
கெட்டப்பு
கெட்டப் கெட்டப் போகிறாரு, நடிக்கிறாரு, அதானே அந்த என் பாயிண்ட் அதானே. சினிமா மாதிரியாக பண்ணுறாருன்னா முன்னாடி நாளே ஒரு அறிவிப்பு தெரிவிச்சிருக்கலாம், நாளை வாருங்கள் பெரியார் சிலைக்கு மாலை போடுறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை வந்துருச்சு. புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் கொடுத்துட்டாரு வச்சுங்க, ஆனந்த் அண்ணன் கொடுத்துட்டாரு பொதுச் செயலாளர், தலைவர் வந்து போட போகிறாருன்னு. எக்மோரில் அவர் போட்ட இடம் என்னவா இருந்திருக்கும்? ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் வந்திருப்பானுங்களா? ஸ்தம்பிச்சிருக்குமா அந்த இடமே? அவர் எதுவுமே பேசலை, எதுவுமே சொல்லலை, வெளியில் கூட தெரில. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் வாழ்த்து போட்டார் ட்விட்டரில், மோடிக்கு போட்டார், அடுத்தது பெரியாருக்கு போட்டார், முடிஞ்சிருச்சு, என்ன அவ்வளோதான்ப்பா பண்ணிட்டாருப்பா அப்படின்ற இருக்கும்போது கிளம்பி போகிறார். எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதை தான் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் அவர் எவ்வளோ உண்மகத்தன்மையாக இருக்காருன்றதை பாருங்கள். அவர் எந்த பப்ளிசிட்டியும் தேடலை, எந்த கூட்டத்தையும் கூட்டலை, எதை பற்றியும் வெளியில் சொல்ல, நேர்மையாக உண்மையாக அவர் மதிக்கக்கூடிய தலைவனாக பெரியாரை பார்க்குறாரு. அவரை பொறுத்த மட்டும் எல்லோருக்கும் பெரியாரை பிடிக்கும், பிடிக்காத சில பேர் இருப்பாங்க, அதை தனி, அதை பற்றி பேச வேணாம். அவர் இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பெரியாரை பற்றி பசங்க கிட்ட சொல்லிட்டார், அன் பெரியாரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள் சொல்லி சொல்லியிருக்கார். ஸோ அங்கேயுமே அவர் பெரியாரை கொண்டு வந்துட்டார். பெரியார் இல்லாமல் தமிழக அரசியும் இல்லை.
உதயநிதியும் தான் சொல்றாரு.
இல்லை, அதுதான் எல்லாருக்குமே தெரியும் பிரதர், பெரியார் அண்ணா இல்லாமல் அரசியலே கிடையாது தமிழ்நாட்டில். உங்களை அது பெரியார் இல்லாமல் நீங்கள் அரசியல் பண்ண முடியாது. பகுத்தறிவு கொண்ட மண் இது, பெரியார் மண்ணுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
வள்ளலாரும் பெரியாரும் இல்லாமல் அவர் கொஞ்சம் ஆன்மீகத்தனமாக போயிடுச்சு வள்ளலார், அதனால நம்ம ரொம்ப எடுக்க முடியல. பெரியார் வந்து மக்களோட சிந்தனைக்குள்ளே வந்துட்டார். அந்த பெரியாரோட இது இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் எப்படி வந்தாருன்றதையும் பார்க்கணும். அவர் ஸ்டண்ட் அடிக்கிறாரு பண்ணுறாருன்னா, இப்போ ஜென்ரலாக ஒரு தலைவர் என்ன பண்ணுவாருங்க, வந்து இறங்குவாங்க, பக்கத்தில் போவார், அந்த மேடை ஏறுறதுக்கு முன்னாடி அந்த செருப்பை அவுத்துட்டு மேலே ஏறி நிற்பாங்க, யாரோ ஒருத்தர் மாலையை கொடுப்பாரு, வாங்கி போட்டு இப்படி கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு போயிடுவார். அவர் அப்படி பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு தானே அந்த பூவையும் அந்த தாம் தாம்பாளத்தில் இருக்கிற அந்த தட்டுலையும் பூவை இது எடுத்துகிட்டு வர்றாரு. உடனே இது ஸ்டண்ட்டுன்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் நான் ஆத்மார்த்தமாக பார்க்குறேன். காலில் செருப்பு கூட போடல, ஒரு இருபது அடி செருப்பு இல்லாமல் நடந்து வந்தால் ஏறி போகிறார். இப்போ நம்ம நாங்களும் மரியாதை செலுத்தியிருக்கோம், நாங்களும் போய் ரெண்டு நாள் முன்னாடி நாங்களும் மரியாதை செலுத்துவோம்.
ம்
என்ன பண்ணோம், அது அது ஏறுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜ் ஏற அந்த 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 சிலை இருக்கும், சிலைக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும், இல்லைன்னா அந்த ஒரு இது கட்டியிருப்பாங்க, கீழே விட்டு அது மேலே தான் ஏறுவோம். இப்படி தான் எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் அவர் காரில் இறங்கி இருபது அடி கிட்டத்தட்ட இது போடாமல், அப்போது அவர் எந்த அளவுக்கு அவர் மதிக்கிறாருன்றத பார்க்கணும். இதெல்லாம் வந்து அவர் ஸ்டண்ட் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் பிரதர், இது இது வேற மாதிரி பண்ணிட்டு போயிருக்கலாம்.
அந்த பொட்டு மேட்ரு
அந்த பொட்டு வந்து அழிஞ்சிருக்கலாம், போடாமல் இருந்திருக்கலாம், இல்லை பெரியார் கூட மரியாதையாக கூட இருக்கலாம். ஏன் நீங்கள் இப்படி எடுக்கிறீங்க?
ஏன் இருக்கிறவரு அதே மாதிரி இருந்துட்டு வரலாமே.
இல்லை இல்லை இப்போது நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்களேன், யார் யார் எப்படி இருக்கணுன்ற ஒரு இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கான ஒரு மரியாதை நம்ம கொடுக்குறோம்ல. அப்பா அவருக்கு அது பிடிக்கும், அந்த மரியாதை நான் செய்கிறேன், இவருக்கு இதை பிடிக்கும், இந்த மரியாதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தலைவர் இருக்காரு வச்சுப்போமே, அவர் ஒரு மதவாத தலைவர்.
ம்
ஆனால் ஒரு மத மத சார்புள்ள ஒரு தலைவர் அவர், நான் ஜென்ரலாக நான் சொல்கிறேன், அவருக்கு வேற ஒரு மதத்துக்கு மேலே அவருக்கு பற்று இருக்காது, பிடிக்காம இருக்கும். ஆனால் அவர்களுக்காக அவர் அவருக்கு வேற கொள்கைகள் கோட்பாடு என்னவோ இருக்கலாம், இருந்தாலும் அந்த தலைவர் அந்த மதத்துக்கான ஒரு வாழ்த்துறை கொடுக்குறாரா இல்லையா?
ம்
அவங்களுக்கு பிடிக்கும் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டுன்னு. ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்ற போது பண்ணும்போது பெரியாரை பின்பற்றுதல்ன்றது வந்து நீங்கள் பொட்டு வச்சுக்கிட்டா பொட்டு வச்சுக்கிட்டு ஏன் போகக்கூடாதுன்னு இல்லை, பொட்டு வைக்காமல் போனாலும் பொட்டு வைக்காமல் போனால் அது உண்மையாக பின்பற்றுதலாக கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ ரொம்ப சிம்பிள் பிரதர், இப்போது கருப்பு சொக்கா போட்டு போகிறவன் பெரியார், நான் பெரியார் ஆட்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற போது பண்ணலாம். இல்லை இவர் வெள்ளை சொக்கால தான் போனாரே அப்படின்னு கூட ஒரு கேள்வி வரும். பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கருப்பு சொக்கால நின்றுட்டு இருந்தார். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். இது இது எப்படி நீங்கள் பார்க்கணும்னா அது தற்செயலாக நடந்த விஷயமா தான் பார்க்கணுமே தவிர அதை வந்து பர்டிகுலரைஸ் பண்ணி இங்கே பொட்டு வச்சுட்டு போனார், இங்கே பொட்டு வச்சுட்டு போகல அப்படின்றது வந்து குத்தம் கண்டுபிடிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, அவர் செஞ்ச விஷயத்தை பாருங்க, அதை எப்படி முன்னெடுத்திருக்காரு பாருங்க, ஒரு தலைவன் எப்படி இருக்கும் காட்டுறான்றதை பாருங்க.
ம்
தா இப்போ ஜென்ரல் நீங்கள் ஏங்க விஜய் ரேஞ்சுக்கு, நீங்கள் நம்ம விஜய்னா ரேஞ்சுக்கெலாம் கூட வேணாங்க, ஒரு சாதாரண கட்சி, ரொம்ப சாதாரண கட்சியாக இருக்கும், அது வெளில கூட அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து காரில் வந்து இறங்குவாங்க, ஒரு பெரிய ஒரு ஒரு இதை ஒன்று இது பண்ணி செய்வாங்க.
பர்டிகுலராக எந்த கட்சியாவது மென்ஷன் பண்ணி சொல்றேன்
இல்லை இல்லை அதை தான் நான் சொல்கிறேன் இல்லையா, நான் ஜென்ரலாக நான் சொல்கிறேன். இதுதான் அரசியல். இந்த அரசியலை அவர் எடுக்கலை, புரிஞ்சுக்குங்க நீங்கள். அதை தான் நாங்கள் கேட்குறோம், இதுதான் வித்தியாசப்படுறாருன்ற. அரசியல்னா என்னங்க, கூட்டத்தை காட்டணும், ஸ்டண்ட் அடிக்கணும், மாசு காட்டணும் அப்படின்றது இல்லாமல் குவான்டிட்டி இல்லை குவாலிட்டி. அரசியலை குவாலிட்டியாக மாற்றக்கூடிய ஒரு தலைவனாக நாங்கள் பார்க்கிறோம். அப்படி வர அது இதெல்லாம் தாங்க மாற்றத்துக்கான ஒரு முயற்சிகள். அதான் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு உங்களுக்கு என்ன பாயிண்ட் வச்சேன், ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். நாளை பெரியார் இது திடலில் அவர் வந்து செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்னதாக ஒரு ட்விட்டு போட்டுருந்தா என்ன இருக்கும்?
சார்? இப்போ நீங்க சொல்ற இல்ல இல்ல நீங்க சொல்ற நீங்க சொல்ற அதே பதிலேருந்தே நான் வர்றேன்.
அந்த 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 நீங்க வெளியால கூட விட்டுருங்க, அந்த
பெரியாருக்கு மரியாதை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து பெரியாருக்கு விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. அதுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி கம்மி ஆட்களோட மரியாதை செலுத்திட்டு வந்ததுக்கு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்குக்கு நிறைய பேரோட வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே, ஏன் அதை பண்ணல?
அதுதான் சொல்றேன் நான்.
ஆ
இப்போ நீங்க அப்படி பண்ணியிருந்தாரு வச்சுங்களேன், அவர் ஸ்டண்ட் அடிக்கிறாரு, அது மற்ற அரசியல் கட்சிகள் பண்றதை அவர் பண்ண விரும்பவில்லை. அவர் ஒரு தனியான ஒரு யுனிக்கான தலைவர். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வேண்டாம். ஆத்மாத்மா இரு, உண்மையா இரு, நான் மரியாதை செலுத்துறேன், நான் போறேன், நான் ஏன் மத்தவனை கூட்டு வந்து நிக்கணும்? உனக்கு வேணா நீ போய் செல். அவர் கட்சியில இருக்க வேற யாரையும் தடுக்கலையே. இவர் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க கட்சிக்காரங்க போய் பண்ணா கூட அவர் எதுவும் சொல்ல போதில்லை. நான் ஆத்மார்த்தமாக என்னோட ஃபோக்கஸ் வந்து பெரியாருக்கு, அவரோட பிறந்த நாளுக்கு நான் வந்து அஞ்சலி செலுத்தணும், மரியாதை செலுத்தணும், இவ்வளவுதானே தவிர நான் யார் தெரியுமா, என் பின்னாடி எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது தெரியுமா, நான் என்னோட ஸ்ட்ரென்த், என்னோட கெத்த காட், இதெல்லாம் ஒரு மைண்டில் இல்லை. அதுதான் சொல்கிறேன், இந்த உன்முகத்தன்மை இருக்குல்ல, இந்த உன்முகத்தன்மை தான் அவர்கிட்ட இழுக்குதுன்றேன். அதனால தான் கூட்டம் அவர் நோக்கி பயணிக்குதுன்றேன். இவ்வளோ சொல்கிறீங்கல்ல, எழுபத்தஞ்சு வருஷம் நான் வரேன், அது அது என்னன்றது சொல்கிறேன். எழுபத்தஞ்சு வருஷம் அதுக்கு முன்னாடி பெரியாருக்கு போய் மாலை போட்டார், பெரியாருக்கு பண்ணார் சொன்னீங்களா. நிறைய பேர் பேசும்போது இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஒரு இந்த எக்ஸாம்பிளை வச்சு நான் சொல்கிறேன்.
விஜய்க்கு அரசியலே என்னன்னு தெரியாது, விஜய் நாக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, அவர் நாலு ரூம்குள்ளே உட்காந்துன்னு இருக்காரு, அவருக்கு எதுவுமே தெரியாது அரசியல் பற்றி. இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, நாட்டு மக்கள் பிரச்சனை தெரியுமா, அரசியல்னா என்னன்னு தெரியுமா, தமிழ்நாட்டோட ஒரு பூலோகத்தில் இருக்கிற அரசியலோட மாண்பு என்ன தெரியுமா, இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்களே, ஜாகிரபிக்கலாக இருக்கிற பாலிடிக்ஸ் இதெல்லாமே அவருக்கு தெரியுது. Is the most brilliant man of politics நான் சொல்வேன். எவ்வளோ தெளிவான ஒரு அரசியல் சிந்தனை உள்ள அவர்ன்றதுக்கு இந்த ஒரு ஒரு ஒன்று போதும், இந்த ஒரு விஷயம் போதும். நூற்றி நாற்பத்தி ஆறாவது வருஷத்தில் பெரியாரோட பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து வச்சுப்போமே, நூறு வருஷமாக ஒரு மனுஷன் தன்னை பற்றி பேச வச்சுட்டு இருக்காரு, இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ அவரோட கொள்கைகள், கோட்பாடுகள், அவர் கொண்டு வந்திருக்கிற அந்த சித்தாந்தங்களும் சிந்தனைகளும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை பாருங்க. அப்போ அந்த ரூட் இருக்குல்ல, இதுதான்டா ரூட்டுன்றதை தெளிவாக கண்டுபிடிச்சிட்டார். அப்போ அவரோட அரசியல் சிந்தனை தெளிவாக இருக்குது. அவர் அதை மட்டும் இல்லை, இப்போ எல்லாருமே ஒரு கம்பேரிசன் வச்சிருக்காங்க. விஜய் எம்ஜிஆர் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா? எம்ஜிஆருக்கு அப்புறம் எத்தனையோ கட்சி நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க, அவர் ஆரம்பிச்சார், இவர் ஆரம்பிச்சார், இப்படி இப்படி லைனாக சொல்லிட்டே வராங்களா. அவங்க எல்லாருமே தோத்துதானே போனாங்க கடைசி இவர் வரைக்கும். கடைசியாக இருக்கிற ரெண்டு பேர் எடுத்துப்போமே, இவருக்கு அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கிற ரஜினி சார் எடுத்துப்போம், கமல் சார் எடுத்துப்போம். ரஜினி சார் என்ன சொன்னார்? ஒன்று, ஆன்மீக அரசியலை நான் எடுக்க போறேன்னு. செல்ஃபே எடுக்கல. அவருக்கு நல்லா தெரியும். இப்போ ரஜினி சார் தான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து ஜெயிக்க போகிறேன் அப்படின்னா அவர் கட்சி யார் வந்தா வராமல் இருந்திருப்பாரா? சிஎம் ஆக போகிறேன்னு தெரிஞ்சால் வராமல் இருந்திருப்பாரா? வந்திருப்பார்ல. அதற்கான ஒரு சின்ன சாத்தியக்கூறு கூட அவர்கிட்ட தெரியல. அவருக்கு எல்லா ஐபி ரிப்போர்ட் வந்திருக்கும், எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இது நம்ம நின்று அசிங்கப்பட வேணாம், ஏன்னா நம்மளோட ஆன்மீக அரசியல், ஆன்மீக பூ இது அவர் என்ன நினைச்சாரு, ஏன் அந்த ஆன்மீக அரசியல் எடுத்தாருக்கு ஒரு காரணமும் இருக்கும். தமிழ்நாட்டில் நாற்பத்தெட்டாயிரம் கோயில்கள் வந்து ஹெச்ஆர்என்சி கீழே இருக்குது. உலகத்திலே அதிக நிலப்பரப்பு உள்ள மாநில நாடு எதுன்னா தமிழ்நாடு தான், வித்து கோயில்கள் இருக்கிற நாடு. ஆனால் இங்கே சாமி தான் எல்லாமே சொல்கிற பிஜேபி ஓட்டு போட மாட்டேங்கிறான், சாமியே இல்லைன்ற சொல்ல திமுக தான் ஓட்டு போடுறான். அப்போ மக்கள் எவ்வளோ தெளிவான சிந்தனை இருக்கான் பாருங்க. அதி புத்திசாலிகள் தமிழர்கள்ன்றதுக்கு இது ஒன்று போதும். வார வாரம் ஒரு ஒரு சாமி எங்கள் மாதத்துக்கு ஒன்று இருக்குங்க. ஆடி மாதம்னா திருவுத்துவீங்க, தை மாதம் வந்துச்சுன்னா அதுக்கு, புரட்டாசி மாதம் வந்தால் பெருமாளுக்கு, இது இப்போ புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு, இது அடுத்த மாதம் மார்கழி கார்த்திகை வந்தால் இதுக்கு முருகருக்கு போவோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அப்புறம் மார்கழி வந்தால் இவருக்கு ஐயப்பனுக்கு. ஸோ வருடம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கடவுளுக்கு விரதம் இருந்து கொண்டாடக்கூடிய பூஜை செய்யக்கூடிய மக்கள் சாமி தான் எல்லாம் சொல்கிற பிஜேபியை நிராகரிக்கிறான், சாமியே இல்லைன்னு சொல்கிற திமுகவுக்கு ஓட்டு போடுறான். அப்போ அவனோட சிந்தனை எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கு பாருங்க. அவனுக்கு தெரியும், என் மத வழிபாடு என் விஷயம் எனக்கு, நான் பார்த்துக்கிறேன். அது நான் பிரியாணிக்கு போயிட்டு ரம்ஜானுக்கு போய் பிரியாணி பக்கத்து வீட்டுக்காரர் முஸ்லீம் வீட்டில் உட்காந்து நான் சாப்பிடுவேன் அவருக்கு இவர் வீட்டில். அவர் என் வீட்டில் வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து என் வீட்டில் வந்து ஸ்வீட் சாப்பிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு போவார். அது எங்களுக்குள்ளே இருக்கிற அதனால தான் இந்த பூமி அவ்வளோ ஒரு ரட்சிக்கப்பட்ட பூமி. It is been blessed. இப்படி ஒரு பூமி எங்கேயுமே இல்லை உலகத்தில், சத்தியமாக கிடையாது உலகத்தில். இதுக்கு நான் நிறைய காரணங்கள் இருக்குது, அது டிவியேட் ஆகணும், நான் உள்ளே வரேன் இதுக்கு. இப்போது இப்படிப்பட்ட ரஜினி சார் எடுத்தார், அவரால் செய்ய முடியல. அடுத்தது கமல் சார் வர்றார், மையம் அரசியல் ஒன்று எடுக்கிறார். அது இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ எப்படி இந்த கம்பாரிசன்ல வச்சாங்களே, எம்ஜிஆருக்கு அப்புறம் இத்தனை நடிகர்கள் அவுட் இதுவாயிட்டாருன்னு. அப்போ விஜய் நான் என்ன பார்க்குறாரு, இது எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சிருக்காரு. அப்போ தமிழகத்தை பொறுத்த மட்டும் ஒரு அரசியல் பார்வையாக எடுக்கணும் அப்படின்னா திராவிடம் தான் கரெக்டுன்னு எடுக்கிறார். திராவிடத்துக்கும் திராவிட அரசியலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு பெரிய குழப்பத்தை நான் சொல்லிடுறேன். நானும் திராவிடன், நீங்களும் திராவிடன், சத்தியமாக ஒத்துக்கணும்.
இதை பேசுனா யார் தமிழங்கிற ஒரு பஞ்சாயத்து வரும்.
இல்லை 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 பிரதர், நீங்கள் தமிழன்றது அப்புறம் வைப்போம்.
அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு.
அது வந்து சீமானன் எடுத்து வைக்கிற ஒரு பெரிய விஷயம். நான் தமிழனுக்குள்ளே போகல, நான் திராவிடம் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்றதுக்கு சொல்ல வரேன். திராவிடம்னா என்னன்னா இன்க்ளூசிவ்னஸ், சமத்துவம், அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், இல்லாத இல்லாமை நிலை வேண்டும். இதுதான் திராவிடம் ப்ரோ. புரியுதா? அண்ணாவே தனித்தமிழ்நாடு கேட்டு ஆரம்பிச்சு உள்ள வரும்போது பெரியார் கொடுத்த அட்வைஸ் என்ன தெரியுமா? இந்த பூமி இந்த பூமி அனைவருக்குமான பூமி. நான் மறுபடியும் சொல்றேன், நல்லா பாருங்க. நீங்க வந்து இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாடும்பாங்க. தமிழ்நாடே பன்முகத்தன்மை கொண்ட மாநிலம். அதோட ஸ்ட்ராங் ரூட் இங்கே தான் ஆரம்பிக்குது, இங்கேருந்து தான் வளருது. நீங்கள் பாருங்களேன், அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், பார்த்துருப்பீங்க மேப், இந்தியாவோட மேப்பு கீழே எப்படி இருக்குது? தமிழ்நாடு தான் இருக்குது. தமிழ்நாடு தான் ரூட்டு. தமிழ்நாடு இப்படி இருக்கிறதுனால தான் இந்தியா இந்த அளவுக்கு வளர்ச்சியில் இருக்குது. அது தயவுசெய்து எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. ஏன் அப்படி இருக்குன்னா, ஒரு இப்போ ஒரு ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேனே, பக்கத்து மாநிலம் மா ஸ்டேட்டு ஆந்திராவில் இரண்டு சமுதாயத்தை கொண்ட டீம் தான் வந்து இன்னைக்கு வந்து அதை அந்த இடத்துல வந்து இதுவாக உட்காந்துருக்காங்க, கோல் வச்சு உட்காந்துருக்காங்க, இரண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அப்படியே கேரளா போனீங்கனாலும் அந்த மாதிரி தான், அப்படியே கர்நாடகா போனாலும் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இரண்டு சமுதாயத்தை கொண்டவர்கள் மட்டுமே அப்படின்னு சொல்ல முடியுமா? மகாராஷ்டிரா போனால் இருக்குது, யூபி போனால் இருக்குது, மத்திய பிரதேஷ் போனால் இருக்குது, ராஜஸ்தான் போனால் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம். நீங்கள் பஞ்சாப் போனாலும் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இவர்கள் மட்டுமே தான், இவர்கள் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே எல்லாருமே இருக்கான். இது ஒட்டு மொத்தமாக கலந்த பூமி. அப்போ அது பெரியார் அவ்வளோ தெளிவான மனுஷன். அவராக தான் சொல்கிறார். ஏன்னா அண்ணா வந்து என்னோட அரசியல் பயணம், நான் அந்த அந்த ஆட்சிக்கு வந்தோடனே பெரியாருக்கு சமர்ப்பணம் தான் சொன்னார். தான் முதலமைச்சர் ஆகும்போதே இந்த ஆட்சியும் இந்த இது அனையுமே பெரியாருக்கு தான் சமர்ப்பணம் சொல்றார். அப்போ அந்த பெரியார் என்ன தெளிவாக சொல்றாருன்னா, நீ வந்து நாம் தமிழர், இப்போ நாம் தமிழர் சொல்ற மாதிரி தமிழ் தேசியம் எடுத்திருந்தேன்னா, அவர் அப்படின்னு தனித்தமிழ் தானே கேட்டால் தானே மாறிச்சு, த தமிழ்நாடுன்னு கேட்டு வாங்குறாரு. ஆரம்பிச்சேன்னா உன்னால் வந்து அரசியலை ஜோதி இது பண்ண முடியாது, ஷைன் ஆக முடியாது. இது திராவிடம்னு ஒன்று ஆரம்பிங்கிறார். திராவிடம் என்பது என்னன்னா அனைவரும் உள்ள இருக்காங்க. முப்பது பர்சன்ட் தெலுங்கல் இருக்காங்க இன்னைக்கு. தமிழ் தெலுங்கு பேசும் மொழி, தமிழ் தாண்டி தெலுங்கு பேசுறாங்க. பதினெட்டு சதவீதம் கிட்டத்தட்ட வந்து மலையாளம் பேசுகிறவங்க இங்கே இருக்காங்க. ஏழு எட்டு சதவீதம் வந்து ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க. பத்து சதவீதம் மலையா கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க. அப்போ இந்த பூமியில அனைத்து மொழிகளும் பேசக்கூடிய எல்லோரும் இருக்கிறார்கள். வேறு வேறு மதங்கள், வேறு வேறு மொழிகள், ஆனால் அனைவரும் திராவிடம் என்ற ஒண்ணுத்துல ஒன்று படுறாங்க. அனைவரும் ஒன்று படுறாங்க. இப்போ என் நண்பன் தெலுங்கு பேசுவான் வீட்டில் அவனுக்கு, ஆனால் அவனும் நானும் ஒன்று, ஏன்னா ரெண்டு பேரும் திராவிடம். இங்கே பிரச்சனை என்னன்னா, இது வந்து வந்து திராவிடம் சொன்ன உடனே ஒரு இரண்டு கட்சிகள் என்ன பண்ணுதுன்னா பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கு. எனக்கு வந்து திமுக மேல எனக்கு பெரிய ஒரு ஈடுபாடு கிடையாது, அதிமுகவை பிடிக்காது, எனக்கு திராவிட அரசியல் பிடிக்காது. நான் ஓப்பனாக சொல்றேன், எங்களுக்கு திராவிட அரசியல் பிடிக்காதுன்னா ஊழல் வாழ்ந்த லஞ்சமும் ஊழலும் அனைத்தும் உள்ள ஒரு கட்சி அது. அவங்க தான் அந்த திராவிட அரசியல். ஆனா திராவிடம் பிடிக்கும். ஏன்னா நான் திராவிடன், நான் திராவிட மண்ணில் இருக்கேன். திராவிடத்துக்கும் திராவிட அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதை தான் அவர் டிஃபரன்ஸ் கிரியேட் பண்ண வரப்போறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திராவிடம் உண்மையான திராவிடம் என்னன்னு நான் ப்ரூவ் பண்றேன்னு தான் வர்றாரு. ஆனா இவங்களோட இது வரைக்கும் இவங்க காமிச்ச திராவிடம் என்னத்துக்கும் இவர் காமிச்ச திராவிடத்துக்கு வித்தியாசத்தை நீங்க பாப்பீங்க. அதுக்கு முதல் இது இப்படி ஒன்று பண்ணியிருக்காரு. இவ்வளோ எதுக்குங்க, அதெல்லாம் விட்டுருவோம், எல்லாமே ரிசல்ட்டு. ஒருத்தர் வந்து எப்படி நீங்கள் வந்து புத்திசாலின்னு சொல்லுவீங்க, பரீட்சையில் பாஸ் பண்ணோம், ஐயோ என் பையன் பயங்கர புத்திசாலிங்க, என் பையன் மாதிரி ஒரு அதி புத்திசாலி இல்லை அப்படின்னா பரீட்சையில் என்னங்க பாஸ் வாங்கினாரு, இப்போ என்னங்க படிக்கிறாரு கேட்கும்போது பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டாரு, ஆனால் அதி புத்திசாலி ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. ரிசல்ட்டு தானே. அப்போது எழுபத்தைந்து வருடம் பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கும் திமுகவும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது வருடம் தாண்டி கொண்டாடி இருக்கும் அதிமுகவும் செய்யாததை இந்த மனுஷன் ஒரே நாள் செஞ்சிட்டார். உலகம் ஃபுல்லாக பதினேழாம் தேதி ட்ரெண்டிங் ஹேஷ்டேக், உலகம் ஃபுல்லாக யார் இந்த பெரியார்னு ஃபுல்லாக கூகுளில் வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டை தாண்டல பெரியார, இந்த இரண்டு கட்சியும் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டை தாண்டல. இவர் போய் ஒரு மாலையை போட்டு வந்திருக்காரு. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டை இந்தியா விட்டுருங்க, உலகம் ஃபுல்லாக போயிட்டாரு. அப்போ யார் உண்மையான யார் யார் என்ன அதுதான் விஜய் நான் பவர். அப்போ அந்த தலைவன் எப்படி கொண்டு போறான் பாருங்க, எப்படி கொண்டு போறான் பாருங்க. இதுதாங்க விஷயம், இதுதாங்க பவர்ஃபுல். இந்த இடத்த தாங்க தேடிங்க. ஏங்க நீங்கள் தமிழ் இங்கே இருக்கிற தாண்டிங்கன்னா சித்தூர் தாண்டலாங்க, சித்தூர் தாண்டா பெரியார்னு கேட்பான் தெலுங்குல இருக்காங்க, அவனுக்கு வேற ஆள் இருக்காங்க, அவன் வேற தலைவன். ஆனால் இன்னைக்கு வந்து கேரளாலையும் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் அப்படி பார்த்துருக்காங்க. அந்த பதினேழாம் தேதி full day twenty four hours அன்றைக்கி நடந்த பவள விழா கூட தமிழ்நாட்டில் தெரியல, உலகம் இந்தியா ஃபுல்லாக இல்லை, உலகம் ஃபுல்லாக social media trending. Yeah who is this Periyar? Because of one man. That is the power of விஜய்னா. அதுதான் சொல்ல வரேன். அப்போ அவர் எடுக்கிற நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போ வந்து நீங்கள் கேட்குறது இதை தான் அவர் கிரியேட் பண்ணுறாருன்ற இப்படி ஒரு இதை இவங்க செய்யலையே, அவர் செஞ்சுட்டாரு. அவ்வளோ பண்ணி அவ்வளோ செஞ்சு அவங்க செய்ய முடியாததை ஒரே ஒரு மாலையை போட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு போயிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ the power, அதனால தான் சொல்கிறேன், அவர் வந்து தெளிவான அரசியலை யோசிக்கிறார்.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.